நம்ம சின்ன வயசு அழகாக்குன ஜான் சீனா ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. தன்னுடைய கடைசி மேட்சை டிசம்பர் பதினாலாம் தேதி அவர் ஆட போகிறாரு. இந்திய டைமிங் படி நாளைக்கு காலையில் ஆறரை மணிக்கு நீங்கள் அவருடைய கடைசி மேட்சை பார்க்கலாம். சோனி லைவில் தான் பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸில் தான் டபிள்யூ டபிள்யூ வந்துட்டு வந்திருக்கு. இருந்தாலுமே சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட், அதாவது இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா சோனி லைவ் கிட்ட தான் இருக்குது. ஸோ சோனி லைவில் நீங்கள் ஜான்சினாவுடைய கடைசி மேட்சை லைவில் பார்க்கலாம். எத்தனை எத்தனை மெமரிகளை ஜான்சினா கொடுத்துருக்காரு. அவரை பார்த்தாலே எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம் தானாக வரும், ஒரு தன்னம்பிக்கை தானாக உருவாகுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஹீரோவாக வாழ்ந்திருக்காரு டபிள்யூ டபிள்யூ மூலமாக நம்ம வாழ்க்கையில். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி ரெண்டில் குர்ட் ஆங்கிள் வந்து ஒரு ஓப்பன் சேலஞ்சு விடுவார். அந்த ஓப்பன் சேலஞ்சு மூலமாக அறிமுகமானவர் தான் ஜான்சினா. வந்த உடனேயே குர்ட் ஆங்கிளை பொழக்க வச்சாங்க ஜான்சினா. அந்த அளவுக்கு அவர்கிட்ட டேலண்டானது இருந்துச்சு. அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை ரைவல்ஸுங்க, this is cinema அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி எக்கச்சக்க ரைவல்ஸை காமிச்சிருக்காரு. முக்கியமாக பிரே ஒயிட் கூட, ப்ராக் லெஸ்னர் கூட, ராண்டி ஓர்டன் கூட, எட்ஜு கூட, சான் மைக்கேல்ஸ் கூட, அப்புறம் ராக்கு கூட பேக் டு பேக் ரெசல்மனியாவை மறக்க முடியுமா? அதெல்லாம் ஒரு காலங்க, அந்த மாதிரியான காலம். அப்படி நம்மளை வாழ வச்சவர் தான் ஜான்சினா. சின்ன வயசில் டபிள்யூ டபிள்யூ விளையாடும்போது கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயுமே போட்டி இருக்கும், நான் தான் ஜான்சினா, நான் தான் ஜான்சினான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய லெகசியை அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட அவர் தன்னுடைய லாஸ்ட் மேட்சை குந்தருக்கு எதிராக சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் ஆட போகிறாரு. இந்த மேட்சை யாரெல்லாம் பார்க்க போகிறீங்க? அண்ட் ஜான்சினா உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய மெமரி எது? ஜான்சினா வச்சு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருக்கும்ல, அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஜான்சினாவுடைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள், அவரை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஃபுல் வீடியோவே இறக்குவோம்.